தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். அண்ணன் திருமா அவர்கள் ரொம்ப குழப்பத்தை உண்டு பண்ற மாதிரி நிறைய பேசுறாரு. என்னன்னு தெரியல. அதிகாரிங்கிறாரு, அரசுங்கிறாரு, அரசுக்கும் அதிகாரிக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறாரு, நூறு சதவீதம் கூட்டணியில வந்து அவ்வளவு சரியா இருக்காதுங்கிறாரு, என்னென்னமோ உளறாரு, பிதற்றுறாரு. என்ன சொல்ல வர்றாரு அண்ணன் திருமா? ஏன், எதற்கு, எங்கே, எப்படி? திரட்டப்பட்ட தகவல்கள், தெளிவான விளக்கங்கள் இன்றைய சமர்க்களத்தின் காணொலியில். ஆகஸ்ட் பதினேழு நம்ம எல்லாருக்கும் தெரியும், அண்ணன் திருமாவுடைய பிறந்த நாள். அதை தொட்டு கூட பல கவிதை சர்ச்சைகள்லாம் கூட நிறைய ஓடிச்சு, நம்ம எல்லாருக்கும் தெரியும். அந்த ஆகஸ்ட் பதினேழு அண்ணன் திருமா அவர்களுடைய பிறந்த நாள் தினத்தை வந்து தமிழருடைய எழுச்சி நாளாக கொண்டாடுறாங்க. ரொம்ப சந்தோஷம்தான். நல்ல வேளை அங்கேயாவது அண்ணன் வந்து தமிழர் எழுச்சி நாள் கொண்டாடினாரே, இல்லைன்னா நல்ல வேளை மறந்து போய் திராவிட எழுச்சி நாள் அப்படின்னு கொண்டாடிடுவாரோ அப்படின்ற ஒரு பதட்டம் கூட இருந்துச்சு. ஆனா நல்ல வேளை அதுல கொஞ்சம் சரியாவே இருக்கிறாரு. அது வந்து எழுச்சி நாள் வந்து தமிழர் எழுச்சி நாள் தான் அப்படிங்கிறதுல வந்து சரியா இருக்கிறாரு. அதை தொடர்ந்து அன்றைக்கு நடந்த சில தவிர்க்க முடியாத, இல்லை என்றால் அரசு எந்த அளவிற்கு விசிகாவை ஒடுக்குகிறது அப்படிங்கிற விஷயத்துல நம்ம பார்க்கும்போது பல வேலைகள் அந்த நாள்ல நடந்திருக்குது. அப்ப கொடிமரங்கள் வைக்கிறப்ப, அதுவும் குறிப்பா நாகப்பட்டினத்துல வச்ச கொடிமரத்தை எடுத்தது சம்பந்தமா சில சர்ச்சைகள் வந்துச்சு. அதை தொடர்ந்து அண்ணன் பேட்டி கொடுக்கிறார் அண்ணன் திருமா. அப்படி அவர் பேட்டி கொடுக்கும் போது அவர் என்ன சொல்ல வர்றாருன்னே நமக்கு புரியல. ஏன்னா அவர் குழப்புறாரு அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஆனா நம்ம தெளிவா தான் இருக்கோம். அவர் நம்மளை குழப்புறதா நினைக்கலாம், ஆனால் அவர் எவ்வளவு பொய் பேசுறாரு, ஏதோ அறியாத பிள்ளை மாதிரி, ஏதோ தெரியாத பிள்ளை மாதிரி, விரலை கொடுத்தா கடிக்க தெரியுமா இவருக்கு அப்படிங்கிற அளவுக்கு, அதான் அரசு வேறையா, அந்த அரசுக்கு கீழே இருக்கிற அதிகாரிகள் வேறையா அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இதுக்கு மேல திமுகவுக்கு முட்டு கொடுத்து உரசிக்கிட்டு அந்த ரெண்டு சீட்டுக்காக அப்படி எதுக்கு நிக்கிறாருன்னு நமக்கு புரியல. என்ன சொல்றாரு அப்படின்னு நீங்க கவனிச்சீங்கன்னா ரொம்ப தெளிவா அவர் என்னத்தை குழப்புறாரு, நமக்கு என்னெல்லாம் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறாரு, இல்லைன்னா என்ன சொல்ல வர்றாருன்னு நம்ம புரிஞ்சுக்காம போயிடணுங்கிறதுக்காக நிறைய பேசியிருக்காரு. அதுல குறிப்பா என்ன சொல்றாருன்னா, அந்த ஆகஸ்ட் பதினேழு நாகப்பட்டினத்துல அந்த கொடிமரத்தை ஊண்டும் போது அதை ஒரு தாசில்தார் வந்து புல்டோசர் வச்சு எடுத்துட்டாரு, அதாவது ஜேசிபி எந்திரத்தை வச்சு எடுத்துட்டாரு, ரம்பத்தை வச்சு அறுத்துட்டாரு அப்படின்னு எல்லாம் வந்து பேசுறாங்க. அந்த பேசுறப்ப வந்து அவர் அண்ணன் என்ன சொல்றாருன்னா, அனுமதியின்றி வைக்கப்பட்ட விளம்பர தட்டிகளை எல்லாம் எடுத்துட்டாங்க, கொடிமரத்தை எல்லாம் அகற்றிட்டாங்க. யாரு? பக்கத்து மாநிலத்திலையா, கர்நாடகாலையா, இல்ல ஆந்திராலையா, இல்ல கேரளாலையா? தமிழ்நாட்டில் தாங்க. அப்ப அண்ணன் வந்து அந்த திமுகவுடைய அந்த கூட்டணியில இருக்கிறாரா இல்லையா? அப்ப இவ்வளவுதான் மரியாதை அப்படிங்கிறத அவரே நமக்கு சொல்ல வர்றாரா?
மரத்தை அறுத்துட்டாங்கன்றாரு, ஜேசிபி வச்சு எடுத்துட்டாங்கன்றாரு. அதுவும் குறிப்பா என்ன சொல்றாருன்னா, அவர் அரச குற்றம் சுமத்தல. நீங்க நல்லா உன்னை புரிஞ்சுக்கணும். இந்த அரசாங்கத்தின் மீது அவர் பழி போடல. இந்த அரசாங்கம் நல்லா தான் நடக்குது. ஆனா அரசு அதிகாரிகள், குறிப்பா அவர் வருவாய்த்துறையை சொல்றாரு, காவல்துறையை சொல்றாரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் காவல்துறை யாருடைய பொறுப்புல இருக்குன்னு. அது ஐயா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய இடத்துலதான், அவருடைய பொறுப்புல தான் இருக்குங்கிறத அன்னை தெரிஞ்சுட்டு தான் பேசுறாரு. அவர் சொல்லுவது வருவாய்த்துறை, குறிப்பாக தாசில்தாரு. இந்த தாசில்தார்களுக்கெல்லாம் இதுதான் வேலையா? விக்கி விசிகாவினுடைய கொடிமரத்தை எடுப்பதுதான் இவர்களுக்கு வேலையா? வேற வேலை இல்லையா தாசில்தார்களுக்கு அப்படின்னு ஒரு கேள்வி வைக்கிறார். வருவாய்த்துறைக்கு யார் இந்த அதிகாரத்தை கொடுத்தது? யார் எந்த சட்டத்தின் அடிப்படையில வருவாய்த்துறை அதிகாரிகள், தாசில்தார்கள் இந்த வேலையை செய்யறாங்க அப்படின்னு அடுக்கடுக்கா அதிகாரிகள் மீது அவர் குற்றம் சுமத்துறாரு. ஆனால் ஒரு அரசுக்கு கீழே தான் இந்த அதிகாரம் இருக்குது. அதுவும் திமுக அரசிற்கு கீழே தான் இந்த அதிகாரிகள் இருக்கிறாங்க, இந்த வருவாய்த்துறை இருக்குது, இந்த காவல்துறை இருக்குதுன்னு அண்ணனுக்கு தெரியாத மாதிரி பேசுறார். காவல்துறைக்கு வேணா ஒரு உடனடி அதிகாரம், ஒரு சட்டத்தை அமல்படுத்துறதுக்கு அதிகாரம் இருக்கு. வருவாய்த்துறைக்கு யாரு? இது என்ன வழக்கத்திலே இல்லாத ஒன்னா இருக்குன்னு குமுறார். நம்ம அண்ணன் கிட்ட ஒரு கேள்வியை வைக்கிறோம். அண்ணே, உங்க கொடிமரத்தை எடுத்துட்டாங்க, உங்க கொடிமரத்தை ஊண்ட விட மாட்டேங்கிறாங்க. அது இப்ப இல்ல, திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்தே, கடந்த பத்து ஆண்டுகள்ல அதிமுக ஆட்சிகள்ல கூட நீங்க கொடிமரங்களை பறக்க விட்டு, உங்க கொடியை பறக்க விட்டுருக்கீங்க. ஆனா குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுல இருந்து உங்க கொடிமரங்கள் எங்கெல்லாம் இப்படி நடந்திருக்கு, கொடிமரத்தை வைக்க விடாமன்னு ஒரு பெரிய பட்டியலே எடுக்கலாம். அண்ணே, இது ஒரு பக்கம் இருக்கட்டும்னே, உங்ககிட்ட நம்ம வைக்கிற கேள்வி, உங்க கொடிமரத்துக்கு இவ்வளவு பதறீங்களே, முகாம்கள் இருக்கக்கூடிய, அதாவது பட்டியலினங்கள் கூடி வாழக்கூடிய இடங்கள்ல, உங்களுடைய விசிகா தொண்டர்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல எங்கேயாவது நாம் தமிழர் கட்சி கொடின்னு இல்ல, எந்த கொடியவாது நீங்க பறக்கிறதுக்கு அனுமதிக்கிறீங்களா? அப்போ உங்களுக்கு வந்தா ஒண்ணு, அடுத்தவங்களுக்கு வந்தா இன்னொன்னா? நீங்கள் அதை முதல்ல ஒழுங்கா கடைபிடிச்சிருக்கீங்களா? நீங்க எந்த கொடியுமே நீங்க பறக்க விடுறது இல்லையே. ஏன் குறிப்பா ஆதி திராவிடர் பேரவையினுடைய கொடியை கூட நீங்க பறக்க விடுறது இல்ல. ஆதி தமிழர் பேரவை, அது கூட ஆதி திராவிடர்னு சொல்லல, அவங்க ஆதி தமிழர் பேரவைன்னு ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அவங்க கொடியை கூட உங்களுடைய பட்டியலினத்து மக்கள், நம்முடைய மக்கள், இந்த தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல அங்கிருந்து இன்னொரு அரசியலை யாராவது எடுத்து செய்ய வந்தா அதை சார்ந்த கட்சி கொடிகளை கூட நீங்க பறக்க விடுறது இல்லையே. அப்புறம் இதை சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு ஒரு மிகப்பெரிய கேள்வி ஒண்ணு வருதுல்ல. இன்னைக்கு நீங்க வருவாய்த்துறைய, காவல்துறைய இன்னைக்கு நீங்க சொல்றீங்க, ஏன் நேரடியா நீங்க வந்து அரசை ஏன் குற்றம் சுமத்தல?
அதிகாரிகள் செய்யறாங்க, அரசு செய்யலையா? ஏ அரசு தாங்க அதிகாரிகள், அதிகாரிகள் தாங்க அரசு. அரசுன்னு ஒண்ணு இருக்கா? அதுக்குன்னு ஒரு துறை இருக்குதா? அரசு தான் இந்த துறைகள்லாம், இந்த துறைகள்லாம் சேர்ந்ததுதான் அரசு. அண்ணன் திருமாவுக்கு நாங்க பாடம் எடுக்க வேண்டிய நிலைமையில அவர் நடிக்கிறார் அப்படிங்கிறது மட்டும் நல்லா புரியுது. ரொம்ப தெளிவா சொல்றாரு. கூட்டணி குறித்து சொல்றப்ப சொல்றாரு, நாங்க சகிச்சு போயிட்டு இருக்கோம். இந்த கூட்டணியில யாரு? திமுகவினுடைய கூட்டணியில விசிகா சகித்து கொண்டு பொறுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். எந்த ஒரு கூட்டணியிலுமே வந்து நூறு சதவீதம் சரியாலாம் இருக்க முடியாது. அப்ப ஏன் கூட்டணி விட்டு வெளியே வரல அப்படிங்கிற மாதிரியான கேள்விக்கு அவர் பதில் சொல்றது, நாட்டு நலன் கருதி, விடுதலை சிறுத்தைகளினுடைய நலன் கருதி அல்ல, நாட்டின் நலன் கருதி அப்படிங்கிறார். அதுவும் குறிப்பா என்ன சொல்றாரு, இந்த அதிகார வர்க்கம் தொடர்ந்து எங்களை தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்கு. எந்த அதிகார வர்க்கம்? அதிகாரம் இன்னைக்கு யார் கையில இருக்கு? தாசில்தார் கையில இருக்குதா? இல்ல காவல்துறை கையில இருக்குதா? இல்ல இந்த வருவாய்த்துறையும் காவல்துறையும் இந்த தாசில்தார்கள் எல்லாம் யாருடைய அதிகாரத்தின் கீழ் இருக்கிறாங்க? அப்ப யார் அதிகார வர்க்கம்? இன்றைய அதிகார வர்க்கம் என்பது மாநிலத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சியில் இருக்கு. அந்த திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிகார வர்க்கம். அதுதான் அதிகார செலுத்து அதிகாரத்தை செலுத்துகிற இடத்துல இருக்குன்னா, அப்ப இங்க அண்ணன் திருமா யாரை சொல்றாரு? ஏன் நேரா சொல்லக்கூடிய தில்லு ஏன் வர மாட்டேங்குது? ஏன் வர மாட்டேங்குது? எதற்காக இந்த அடிமை வாழ்வு? எதற்காக இந்த கொத்தடிமை வாழ்வு? எதற்காக? அதுக்கு ரொம்ப விளக்கம் கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறாருன்னா, எல்லா அதிகாரிகளும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல ஒரு இன்ஸ்பெக்டர் தவறா இருப்பாரு, நமக்கு எதிராகவே இருப்பாரு. ஆனா எஸ்பி சரியா இருப்பாரு. ஒரு சில இடத்துல எஸ்ஐ நமக்கு எதிராக இருப்பாங்க. ஒவ்வொரு இடத்துலயும் அதிகாரிகள், ஒவ்வொரு சில அதிகாரிகள் வந்து நம்ம மேல காழ்ப்புணர்ச்சியோட இருக்கிறாங்க. அதிகாரிகள் காழ்ப்புணர்ச்சியோட இருக்கிறாங்கன்னா நீங்க கூட்டணியில இருக்கக்கூடிய திமுக அரசு கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே, ஐயா ஸ்டாலின் இடத்துல போய் சொல்ல வேண்டியதானே? அதிகார வர்க்கம், அதிகாரிகள் உங்களுக்கு தெரியாமலே உங்களுக்கு எதிராக நடந்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க நல்லவர், விசிகாவை நேசிக்கக்கூடியவர், விசிகா கொடி எல்லா இடத்துலையும் பறக்கணும்னு நினைக்கக்கூடியவர், எங்களுக்கு தொல்லை கொடுக்க கூடாதுன்னு நினைக்கக்கூடிய முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களே, உங்கள் அதிகாரிகள் இப்படி செய்யறாங்க, அதிகார வர்க்கம் இப்படி செய்கிறதுன்னு போய் முறையிடுங்க, முறையிட்டுருங்க. திமுக தான் அதிகார வர்க்கம், அது எங்களுக்கு தொடர்ந்து தொல்லை தருகிறதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்ஸ் உங்ககிட்ட இல்லையங்கய்யா, உங்ககிட்ட இல்லையே. நம்ம அப்படியே இதை வந்து ஒன்றிய அரசு பொருத்தி பொருத்தி பார்ப்போமா? இப்ப நீங்க சொல்றீங்கல்ல அதிகாரிகள் வேறு அரசு வேறுன்னு சொல்றீங்கல்ல, இதை நான் வேற மாதிரி பொருத்தி பார்க்கவா? இப்ப இடி ரைடு வருது, சிபிஐ ரைடு வருது, ஐடி ரைடு வருது. அப்ப அதெல்லாம் பேசும்போது மட்டும் பாசிச அரசுன்னு பேசுறீங்க. ஆனா நியாயம் கேட்டா இப்ப என்ன சொல்லுவீங்கன்னா, பாத்தீங்களா பாத்தீங்களா பாஜகவின் பி டீம்னுவீங்க. ஐயா, திமுக பாஜகவின் ஏ டீமாக உருவாகி கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சனாதானம், சங் பரிவார கும்பல், சங் பரிவாரம், சனாதானம் அப்படின்னு எல்லா மேடையிலையும் வார்த்தைக்கு வார்த்தை பேசுற நீங்க எங்க ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஒருவேளை பாஜகவின் கூட்டணிக்குள்ள திமுக போயிருச்சுன்னா உங்க நிலைப்பாடு என்ன? போகலன்னு வச்சுக்குவான், போனா உங்க நிலைப்பாடு என்னன்னு பேசக்கூடிய அளவுக்காது உங்களிடத்துல வீரம் இருக்குதா?
அப்ப இடி ரைடு வந்தா, சிபிஐ ரைடு வந்தா, ஐடி ரைடு வந்தா பாசிச அரசு. ஏ அப்பயும் சொல்லுங்களேன், இடி அதிகாரிகள் தொடர்ந்து தொல்லை தருகிறார்கள், சிபிஐ அதிகாரிகள் தவறாக நடக்கிறார்கள். யாரு? அரசு கிடையாது, மோடி கிடையாது, அமித்ஷா கிடையாது. ஆனால் மத்திய அரசை சார்ந்த அந்த அதிகாரிகள் தான் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி வச்சுக்கோமா. அப்ப ஒன்றிய அரசு செஞ்சா அது பாசிச அரசு, தமிழ்நாடு அரசு செஞ்சா அது அதிகாரிகள் செய்யற தப்பு. இதை நாங்க பேசலாம், மற்ற கட்சிகள் பேசலாம், நாம் தமிழர் பேசலாம், மற்ற இதர கட்சிகள் பேசலாம். கூட்டணியில் இருந்து கொண்டே நீங்கள் பேசலாமா? நீங்கள் பேசலாமா? நேற்றைய தினம் அண்ணன் ஆளூர் ஷானவாஸ் அவர்கள் அதே நாகை பட்டணத்தில் நின்றுட்டு, நாங்க வச்ச கொடிமரத்தை எடுக்கவே முடியாத அந்த கொடிமரம் அந்த இடத்திலே தான் இருக்கும். அதே மாதிரி நாங்களும் பட்டியலின மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்துல எத்தனையோ தம்பிகள், அண்ணன் சீமானின் தம்பிகள், நாம் தமிழர் கட்சியுடைய பிள்ளைகள் கொடிமரத்தை வைக்க வந்தாங்களே, அதையெல்லாம் எதிர்த்து நின்றுருக்கீங்களே. அப்ப அதற்கு ஒரு பதிலை இதோட சேர்த்து சொல்லுவோமா? சரி, நீங்க போராடுறீங்க, கொடிமரத்தை வைக்கிறேன்னு இன்னைக்கு அன்னை சாலு ஆளூர் ஷானவாஸ் சட்டமன்ற உறுப்பினர் அப்படியே நாகப்பட்டினத்துல அப்படியே கொதிச்செழுந்து நிக்கிறாரு. அப்படியே அதிகாரிகள் மீது அப்படியே முரண்பட்டு நிக்கிறாரு. அதிகாரிகள் என்ன சொல்றாரு? அதுவும் ஆளூர் ஷானவாஸ், அதிகாரிகள் வந்து இந்த கூட்டணிக்குள்ள மோதலை உருவாக்க உருவாக்க உருவாக்குறதுக்கு உருவ வேலை செய்யறாங்க. திமுக கூட்டணியிலிருந்து விசிகாவை பிரிப்பதற்கான வேலைகளை அதிகாரிகள் செய்யறாங்க. அதிகாரிகள் செஞ்சா நீங்க ஏன் அதை விட்டு போறீங்க? அப்ப உங்களுக்கு நோக்கமே கொடி வைக்க கொடி வைக்கிறது, கொடிமரம் ஊன்றது, கொடியை பறக்க விடுறதானா? இது போல என்னைக்காவது இன்னைக்கு ஆளுகிற தரப்புல கூட்டணியில இருக்கக்கூடிய நீங்க இன்னைக்கு ஆளுகிற அரசு இருக்கக்கூடிய காவல்துறை எதிர்த்து அந்த பேரிகார்டையெல்லாம் தள்ளிக்கிட்டு ஒரு போராட்டம் நடத்துறீங்க. இதே மாதிரி என்னைக்காவது இதே ஆளுகிற வர்க்கத்தை இதே மாதிரி எதிர்த்து நின்று பஞ்சமி நிலங்களை மீட்கிறதுக்கு நீங்க பாடுபட்டதுண்டா? பொது தொகுதிக்கு நீங்க எல்லாம் ஆசைப்படலாம்னு சனாதானத்தினுடைய உருண்டையாக, மொத்த உருண்டையாக இருந்த கருணாநிதி சொன்ன வார்த்தைக்கு எதிராக நீங்கள் என்றைக்காவது இது போல வெகுண்டெழுந்ததுண்டா? இதையெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு இன்னும் கற்காலத்தில் இருக்கிற மாதிரி ஏதோ நீங்க வந்து புரட்சிகர அரசியல் செய்யறதாக நினைச்சுக்கிட்டு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள், பட்டியலினத்து மக்களுக்காக நீங்க போராடுறீங்கன்னு உங்க நடிப்பை வந்து புரிஞ்சுக்காம இருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்களா? முதல்ல நீங்க சரியா இருங்க. நீங்கள் உங்கள் பகுதியில, உங்க கட்சி பிள்ளைகள் இருக்கிற பகுதியில், விசிகா இருக்கக்கூடிய பகுதிகளில் மற்ற கட்சிக்காரவங்களை நீங்க கொடி ஏத்த விடுறீங்களா? கொடிமரம் ஊண்ட விடுறீங்களா? இந்த கேள்விக்கு உங்களிடத்துல பதில் இருக்குமா? இவ்வளவு நடந்ததற்கு பிறகும், அதாவது நூறு சதவீதம் வந்து கூட்டணியில் அப்படி செய்ய முடியாது, சகித்து கொண்டுதான் கூட்டணியில் இருக்கிறோம், பொறுத்து கொண்டுதான் கூட்டணியில் இருக்கிறோம் சொல்லக்கூடிய நீங்கள் நேரடியாக இந்த அரசை குற்றம் சுமத்த உங்களிடத்துல தைரியம் இருக்கா? அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இதெல்லாம் வார்த்தைகளோடு இருந்ததும் போய் இன்னைக்கு அந்த வார்த்தைகளும் இல்லாமல் போனது ஆச்சரியமாக இருக்கிறது. உங்களுக்கு ஒரு நீதி, மற்றவர்களுக்கு ஒரு நீதியா? நன்றி, வணக்கம். இது சமர்க்களம், சமரசமற்ற தமிழ் தேசிய ஊடகம்.